என்ன vijay, எப்ப பாரு நானே உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீங்க பேசவே மாட்றீங்க. இந்த கடையில நிறைய பேர் வராங்க, வேலை பார்க்கறாங்க, போயிடுறாங்க. நீங்க எப்ப போறீங்கன்னு தெரியல. அது வரைக்குமாவது ஜாலியா பேசி பழகலாம்ல.
சரிங்க ஜமுனா.
நான் எவ்வளோ சீரியஸா சொல்றேன், சரிங்க ஜமுனான்னு சொல்லிட்டு போகுது. இதுகிட்டலாம் பேசி என்ன ஆக போகுது?
கூப்பிட்டீங்களா ஜமுனா?
இல்ல vijay, நீங்க வேலையை பாருங்க.
சரிங்க ஜமுனா.
நான் எவ்வளோ இறங்கி பேசினாலும் சரிங்க ஜமுனா சரிங்க ஜமுனான்னு. அதை தவிர இவருக்கு வேற வார்த்தையே தெரியாது போல.
என்ன ஜமுனா சைலண்டாக வேலை பார்க்குறீங்க?
ஒன்றும் இல்லை vijay.
சரிங்க ஜமுனா.